ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான கோவில் ஸ்டைல் புளி சாப்பாடு தான் செய்ய போகிறோம். புளி சாப்பாடு அப்படின்னாலே வீட்டில் செய்கிறத விட கோவில் அந்த கொஞ்சோண்டு தொன்னையில் கிடைக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சண்டை போட்டு கூட சாப்பிடுவோம். இன்றைக்கி அதே மாதிரி டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையான என்னென்னலாம் அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து புளி. புளி நம்ம வந்து எடுக்கிறது நல்லா அந்த புளியோட டேஸ்ட்டை பொறுத்து தான் சாப்பாடோட டேஸ்ட் மாறும். ஸோ புளி வந்து நீங்கள் கருப்பு புளியாக இருந்து எடுத்துக்கோங்க, இல்லாட்டி புது புளி வந்து கண்டிப்பாக புளி சாப்பாடு செய்யும்போது அவாய்ட் பண்ணிடுங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பழைய புளி எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே என்னென்ன அப்படிங்கிறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு, வெந்தயம், பெருங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, கடுகு, இது எல்லாமே நம்ம வந்து சேர்த்திருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு உடனே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா அந்த சட்டியோட ஹீட்லேயே அது வந்து இன்னும் கரிஞ்சு போயிடும். ஸோ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு பிறகு நல்லா பவுட்ரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த பவுட்ரை வந்து நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போல்லாம் நீங்கள் வந்து புளி சாதம் புளி சா தொக்கெல்லாம் செய்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த பவுட்ரை வந்து தூவிக்கலாம். இல்லை அப்படின்னா சூடான சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அந்த பொடி மட்டுமே தூவி சாப்பிட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது புளியும் கரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா நிலக்கடலை. நிலக்கடலை வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லை அப்படின்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த பவுட்ரு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிளகா வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தாளிக்கும் போது மிளகா சேர்க்க போகிறோம், அதனால் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த புளியோதரை பொடியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு, அப்புறம் மிளகா வத்தல், நிலக்கடலை, கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து தாராளமாகவே சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறீங்கன்னா அந்த இடத்துல வந்து இன்னும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஸோ நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்த்துட்டு இது கூடவே வேர்க்கடலையும் சேர்த்திக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம வந்து உரிச்சு வச்சிருக்கலையா பூண்டு, பூண்டு வந்து நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க, பட் போட்டால் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை. ஸோ இப்போ வந்து நான் பெருங்காயம் போட்டு அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு, கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. இப்போது கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டோன்னே தான் அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
ஸோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து விட்டுருங்க. அந்த பூண்டு மிளகாலாம் கொஞ்சம் உப்பாக உப்பில் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ இது நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சாதத்தில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். இப்போது இந்த பூண்டுக்கும் வரமிளகாய்க்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கோம். ஸோ நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக உப்போட அளவை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சுண்டி வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பவுடர், அதை வந்து சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ நல்லா கொதி வரட்டும். பார்த்திங்களா, நல்லா சுண்டி வந்துடுச்சு. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம் எந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துடுச்சு பார்த்திங்களா. அப்படியே எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வரணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் நம்ம வந்து வச்சு கூட யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த பொடி சேர்த்திக்கலாம். பொடி வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து சேர்க்குறேன். இதில் நம்ம வெந்தயமும் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால வாசனையும் சூப்பராக இருக்கும். ஸோ பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். சே இது நல்லா அப்படியே ஒரு நிமிஷம் கலந்து விட்டு ரெண்டே நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் கொட்டி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கம கமன்னு சூப்பரான கோவில் ஸ்டைல் புளியோதரை கிடச்சிரும். இது வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்றதுனால ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து சாதம் கொட்டி பத்தலை அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சாதத்தை வந்து கொட்டிக்கலாம். இது வந்து நான் எடுத்து வைக்க போகிறது கிடையாது, இதே சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிப்பேன். ஏன்னா மொத்தமாக போட்டு கிளறும் போது ஒரு இடத்துல ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நம்ம வந்து சாதத்தை கொட்டிக்கலாம். கண்டிப்பாக சாதம் வந்து உதிரி உதிரியாக தான் இருக்கணும். ரொம்ப குறைவாக இருந்தது அப்படின்னா புளி சாப்பாடு வந்து நல்லாவே இருக்காது. போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துருங்க. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சமே அந்த புளி பேஸ்ட்டு தேவைப்படுது. அதனால் நான் மறுபடியும் அதை கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதான், சூப்பரான சாப்பாடு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, புளி சாப்பாடு செய்கிறீங்க அப்படின்னா அதை அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஊருக்கு கோவிலுக்கெலாம் அப்போல்லாம் போகும்போது நைட்டே புளி சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் அடுத்த நாள் காலையில் அதை சாப்பிடும்போது வர சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அண்ட் டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.